அனைவருக்கும் வணக்கம் வெல்கம் டு ஜோஸ் கிச்சன் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இன்னைக்கு ஒரு சின்ன கதை தான் பார்க்க போகிறோம் கதையோட பேர் வந்து அனைத்தையும் சுமக்காது ஜென் துறவிகள் இருவர் தொடர்ந்து பெய்த மழையினால் ஒரு குடிசையின் கீழ் வெகுநேரமாக நின்று கொண்டிருந்தனர் மழை நின்றதும் தங்களது இருப்பிடத்தை நோக்கி நகர்ந்து செல்லும் போது வழியில் ஒரு அழகான இளம்பெண் சாலையை கடக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தாள் இதை கண்ட துறவிகளில் ஒருவர் என்னாயிற்று பெண்ணே ஏதேனும் உதவி தேவையா என்று கேட்டார் பதிலுக்கு அந்த பெண் நான் என் தோழியின் திருமணத்துக்குச் செல்ல உள்ளேன் ஆனால் இந்த சாலை முழுவதும் சேரும் சகதியுமாக உள்ளது நடந்து சென்றால் நிச்சயம் என் அழகிய பட்டுப்பாவடை பாலாகிவிடும் என்று கூறி வருந்தினாள் கவலைப்படாதே என் தோள்களின் மீது ஏறிக்கொள் நீ சேர வேண்டிய இடத்தில் உன்னை சேர்த்து விடுகின்றேன் என்று கூறிவிட்டு அவளுக்கு உதவி புரிந்தார் திரும்பி வரும் வழியில் தன்னுடன் இருக்கும் மற்றொரு துறவி கோபமாக இருப்பது போல அவருக்கு தோன்றியது ஏன் என் மீது கோபமாக உள்ளீர்கள் என்று கேட்க அதற்கு அவரோ நாம் ஒரு துறவி என்பதை மறந்துவிட்டு அந்த பெண்ணை எப்படி தொட்டு தூக்கலாம் இது தவறானது என்று உங்களுக்கு தோன்றவில்லையா என்று கேட்டார் உதவி செய்த துறவி தூக்கிய அந்த பெண்ணை அப்போதே நான் இறக்கிவிட்டேன் நீங்கள் தான் அந்த சம்பவத்தை இறக்காமல் மனதில் சுமந்து கொண்டு இருக்கிறீர்கள் என்று கூறிவிட்டு சென்றுவிட்டார் நாமும் நமது வாழ்வில் பிறர் ஏற்படுத்திய காயங்களை மனதில் சுமந்து கொண்டு செல்கின்றோம் எது முக்கியம் எது தேவையற்றது என்பதை பகுத்து பார்க்க தெரிந்துவிட்டால் வாழ்வு என்றென்றுமே ஆனந்தமே இன்றைக்கி இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் அப்படியே சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தேங்க்யூ